குஷ்பு வந்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆயிருச்சு, முப்பத்தெட்டு ஆண்டுகளா நான் கண்ணகி போல வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இப்படி பல்வேறு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கிறாங்க.
அவங்க ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் நம்ம அர்த்தம் சொல்ல வேண்டியதில்லை. அவங்க இஷ்டத்துக்கு தான் பேசுவாங்க. கண்ணகி போல வாழ்ந்ததுங்கிறது வந்து அதை அவங்க சொல்கிறாங்க, கேட்டுக்க வேண்டியது தான். சிலப்பதிகார கண்ணகிக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கணும். அவங்க பொழப்பு இப்படி ஆகி போச்சுன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி பெண்களை பற்றி எதை பேசி ஏர்போர்ட்டில் வரும்போது பெண்கள் தோட்டப்பக்கட்டையில் வரவேற்பு கொடுத்ததெல்லாம் நடந்திருக்குது. இவங்க சொல்கிறத பார்த்தாக்கா தாஜ் கோரமண்டல், மெரிடியன் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் எங்கேயாவது தங்க வைக்கணும்னு எதிர்பார்த்துருக்காங்க. போராட்டத்தில் கலந்துட்டு அவங்க உள்ளே போகிறது தான் ஃபஸ்ட்டு.
குஷ்பு அந்த போராட்டத்துல பேசும்போது பெண்களுக்கு சுயமரியாதையை கற்றுத்தந்தவர் பெற்றுத்தந்தவர் கலைஞர் ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. உடனே அந்த மைக்கை ஆஃப் பண்றாங்க.
பழைய ஞாபகத்தில் பேசிட்டு இருக்காங்க. இப்போ எந்த கட்சியில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கணும். இப்போ நம்ம இருக்கிறது வந்து இன்னைக்கு காலாவதியான எல்லா நடிகைகளும் போட்டாங்க. யாருக்கெல்லாம் சினிமா சான்ஸ் இல்லையோ அவங்களாம் பாஜக உறுப்பினர் ஆனாங்கல்ல. அப்படி போனவங்க தான் கௌதமி இவங்கெல்லாம். இன்னைக்கு பா பாப்புலராக இருக்கிற நடிகைகளை அவங்கள எல்லாத்தையும் உள்ள போட்டாங்க. அப்புறம் அவங்களால பிரயோஜனம் இல்லை. நமிதா வந்து ஸ்டாராக இருந்தபோது அவங்களுக்கு இருந்த பிர பிரபல்யம் அவங்க எல்லா உலகத்துக்கே தெரிஞ்சது. நமிதாவுக்காக அலைஞ்ச ஒரு காலம் இருந்தது. நமிதாவை போட்டால் போதுங்கிற மாதிரி அளவுக்கு பாப்புலராக இருந்தாங்க. அப்புறம் காணாம போயிட்டாங்க.
இடையில சமீபத்துல முதல்வரை போய் சந்திச்சுட்டு வந்தாரு, அதெல்லாம் இதுக்காகத்தான் அப்படியெல்லாம் பேசுனாங்க.
இருக்கலாம், என்ன தப்பு? நான் என்னைக்கோ பேசுறதுக்கு என்ன இது பண்ணியிருக்காங்க, என்ன கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். போராட்டத்தை நீங்கள் வந்து கைது பண்ணாமல் பேசாமல் விட்டுருந்தா கொஞ்ச நேரம் கற்றுக்கிட்டு பேசாமல் போயிட்டு கண்ணகி வேஷம் போட்ட அந்த அந்த நடிகை உமா வந்து அதான் சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் கத்தி நம்ம போயிடலாம் தாங்க கூட்டிகிட்டு வந்தாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்படின்னு ஓன்னு அழுவுது. குஷ்பு எதிர்பார்க்கல தன்னை கைது பண்ணுவாங்க. கைது பண்ண அப்புறம் தான் அது செய்தியே கிடையாது. செல்வ பிறந்ததுக்கு நம்ம திருமாவளவன் எதுக்காக உங்களுக்கு வெட்டி விளம்பரம் கொடுக்குறீங்க கைது பண்ணி அப்படிங்கிறதா.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் dr kantharaj அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமாக போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. பாஜக நேற்றைக்கு மதுரையில ஒரு பேரணி, மகளிர் அணி பேரணி நடத்தியிருக்கிறாங்க. அதுல நாட்டுப்புற கலைஞர்களை கூப்பிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அவங்க கைது பண்ணோன்னா கண்ணீர் விட்டு காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சது. குஷ்பு வந்து நான் தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பத்தெட்டு ஆண்டுகள் ஆயிருச்சு, முப்பத்தெட்டு ஆண்டுகளா நான் கண்ணகி போல வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இப்படி பல்வேறு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்க ஸ்டேட்மெண்ட்டுக்கெல்லாம் நம்ம அர்த்தம் சொல்ல வேண்டியதில்லை. அவங்க இஷ்டத்துக்கு தான் பேசுவாங்க. இதுக்கு முன்னாடி பெண்களை பற்றி எதை பேசி ஏர்போர்ட்டில் வரும்போது பெண்கள் தோட்டப்பக்கட்டையில் வரவேற்பு கொடுத்ததெல்லாம் நடந்திருக்குது. கண்ணகி போல வாழ்ந்ததுங்கிறது வந்து அதை அவங்க சொல்கிறாங்க, கேட்டுக்க வேண்டியது தான். கண்ணகி கண்ணகிக்கு நம்ம அர்த்தம் சிலப்பதிகார கண்ணகிக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கணும். உங்க பொழப்பு இப்படி ஆகி போச்சுன்னு தான் சொல்லிக்கணும், வேற என்ன சொல்கிறது?
காவல்துறை வந்து எங்களை கைது பண்ணி ஆடு மாடு அடைக்கிற இடத்துல அடைச்சி வைக்கிறாங்க. பிறகு நாங்கள் பிரச்சனை பண்ண பிறகு இன்னொரு மண்டபம் மாத்துறாங்க. அந்த மண்டபத்திலையும் பக்கத்துல ஒயின் ஷாப் இருக்குது, மதுபான கூடத்துல எங்களை கைது பண்ணி வைக்கிறாங்க. எந்த மாதிரி அலட்சியமா ஒரு அராஜக போக்குல திமுக அரசு செயல்படுது?
அப்போ இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி எந்த இடத்துல வைக்கணும்னு கேட்குறாங்கன்னா இவங்களே சொல்லிட்டாங்கன்னா, கைது பண்ணுறதுக்கு இவங்களே ஆர்டர் கொடுத்து எந்த இடத்துல வைக்கணுங்கிறதும் இவங்களே சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம் இல்லையா? கைது பண்ணால் கைது பண்ண இடத்துல அரெஸ்ட் பண்ணி இருக்கிற இடத்துல வைப்பாங்க. அதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். இவங்க சொல்கிறத பார்த்தாக்கா தாஜ் கோரமண்டல் இல்லாட்டி லீ மெரிடியன் இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் எங்கேயா தங்க வைக்கணும்னு எதிர்பார்த்துருக்காங்க போட்டுக்கு. நடிகை தானே, அது மாதிரி எதிர்பார்த்துருப்பாங்க எதிர்பார்த்துருப்பாங்க. கொண்டு போய் அடைச்சி தான் ஃபஸ்ட் டைம் அவங்க போராட்டத்தில் கலந்துட்டு அவங்க உள்ளே போகிறது தான் ஃபஸ்ட் டைம். உள்ளே போகல, இதான் காவலில் வச்சுருந்துருக்காங்க, அவ்வளோதான்.
ஏன்னா
அவங்க எந்த இடத்துல போலீஸுக்கு எந்த இடத்துல இடம் கிடைக்குதோ அங்கே வைப்பாங்க. இப்போ சென்னைனாக்கா ராஜரத்னம் ஸ்டேடியம் இந்த மாதிரி சில இடங்கள் இருக்குது, அந்த இடத்துல வைப்பாங்க. இல்லாட்டி கல்யாண மண்டபக்குள்ளே கொண்டு வைப்பாங்க. இவங்க எதிர்பார்த்துருப்பாங்க கல்யாண மண்டபத்தில் வைப்பாங்கன்னு, இவங்க எங்கேயோ வேற எங்கேயோ கொண்டு போய் அடைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதாவது அரசியலுக்கு வந்தாலும் அந்த நடிப்பு துறையில் தனக்கு என்னென்ன சௌகரியங்கள்லாம் கேட்டாங்களோ அந்த சௌகரியமெல்லாம் போலீஸில் கொடுப்பாங்கன்னு நினச்சாங்க போட்டுருக்கு. இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது அப்படிலாம் போலீஸில் அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்கன்னு இப்போ தான் தெரிஞ்சிருக்குது. இதெல்லாம் இந்த இதெல்லாம் எதிர்பார்க்காம அரசியலுக்கு வரக்கூடாது. அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் நடக்கும்.
குஷ்புட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க. சீமான் வந்து இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணியிருக்கு, மற்ற மாநிலங்களில் நடக்கல, தமிழ்நாட்டில் மட்டும் திட்டமிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணியிருக்குன்னு சீமான் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு அப்படின்னு குஷ்புட்ட கேட்குறாங்க. குஷ்பு வந்து இது வந்து சிஎம் ஸ்டாலினை பார்த்து கேட்க வேண்டியது, சீமான் வந்து மடை மாத்துறாரு, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்றாங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்
இது அந்த பாலியல் வழக்கு இது அது எஃப்ஐஆர் லீக் ஆகுறது பெரிய விஷயமே இல்லையே.
அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனது?
இப்போ என்னை பற்றி வந்து இது விசாகா கமிட்டி கொடுத்த அந்த இதில் வந்து எஃப்ஐஆர் எனக்கு போட்டாங்க. அந்த எஃப்ஐஆரை சவுக்கு சங்கருக்கு வந்து அப்படியே பிரமாதமாக வெளியிட்டு இவர் ஏன் கைது செய்யவில்லைன்னு கேட்டார். அது என்ன யார் வெளியிட்டாங்க? அரசாங்கம் வெளியிடுச்சா? எஃப்ஐஆருங்கிறது தாராளமாக லீக் ஆகுதுங்க. அப்போ இப்போ இதை அதாவது நானாக இதை இஷ்யூ ஆகலை. எஃப்ஐஆருங்கிறது ஒன்றும் இந்த இது கிடையாது. இதை பற்றி நம்ம அதிகமாக பேச வேணாம். ஏன்னா இப்போ வந்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி தான் இப்போ வந்து நீதிமன்றமே தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்துருச்சு. அவங்க இதை பற்றியான விஷயங்களெல்லாம் அவங்க கொண்டு வந்துடுவாங்க. அவங்களுடைய விசாரணையில இதெல்லாம் வந்துடும். இந்த எஃப்ஐஆர் இப்படி இருந்தது, இதுக்கு இவ என்னன்னா இதை பயன்படுத்திக்கிட்டு அது நீதிமன்றமே சொல்லி இதை பயன்படுத்திக்கிட்டு விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றாங்க. அதை தான் குஷ்புக்கு நம்ம சமர்ப்பிக்கிறோம். போதும், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நீதிமன்றமே இதை சொல்லிடுச்சு. நீ இதெல்லாம் இதெல்லாம் இந்த போராட்டங்கிற பேரில் நீங்கள் வந்து விளம்பரம் தான் தேடிக்கிறீங்கிறது தான் நீதிமன்றத்தோட தீர்ப்பு. அதே தீர்ப்பை தான் இந்த குஷ்புக்கு சொல்கிறோம். அப்புறம் நீதிமன்றத்தில் போய் அவங்க பேசிக்கிட்டோம்.
குஷ்பு அந்த போராட்டத்துல பேசும்போது பெண்களுக்கு சுயமரியாதையை கற்றுத்தந்தவர் பெற்றுத்தந்தவர் கலைஞர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. உடனே அந்த மைக்கை ஆஃப் பண்றாங்க. பிறகு திருப்பி உடனே வேற ஒரு இது செய்தியை எடுக்கிறாங்க குஷ்பு. இன்னும் திமுகல இருந்து வந்ததை அவங்க மறக்கலையோ?
அதுதான் பழைய ஞாபகத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எந்த கட்சியில் இருக்காங்கன்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கணும். இப்போ நம்ம இருக்கிறது வந்து அதாவது ஒரு விளம்பரம் ஒன்று வரும். ஒரே கம்பெனி வந்து ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸை போடும். ஒரு கூல்ட்ரிங்க்ஸுக்கான படம், அதில் வந்து அந்த கேரக்டர் வந்து திடீர்னு எந்திரிச்சு எனக்கு அந்த ட்ரிங்க்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, உடனே அவ தட்டி இது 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 இதுக்கான விளம்பரம் அப்படின்னு. அப்புறம் தான் அது மாதிரி அந்த அந்த சீன் தான் ஞாபகத்துக்கு வருது. இப்போ நீங்கள் வந்து எந்த கட்சியில் இருக்குங்கிறத மறந்துட்டு இருக்காங்க. மறந்தபடி பழைய ஞாபகத்தில் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் இப்போ நீங்கள் இருக்கிறது பாஜகன்னு அப்புறம் ஞாபகம் வந்து பழைய.
பாஜகல தொடர்ந்து நிறைய பெண் நடிகைகளை பார்க்க முடியுது. கௌதமி இருக்கிறாங்க, நமிதா இருக்கிறாங்க. குஷ்பு வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட வரல. ஆனா இப்ப திருப்பியும் களமிறங்கி இருக்கிறாங்க. தமிழிசை வந்து டெல்லியில முகாமிட்டிருக்கிறதாகவும் ஒரு செய்தி சொல்லப்படுது. புதிய தலைவருக்கு தமிழிசை காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் கேள்விப்படுறோம். எந்த அளவுக்கு இதெல்லாம் சாத்தியம் நினைக்கிறேன்?
தமிழிசையினுடைய முயற்சி எனக்கு இப்போ அர்த்தம் தெ- புரியல. ஏற்கனவே அவங்களுக்கு தலைமை பதவி கொடுத்தாங்க, அதை விட்டு தான் அண்ணாமலை போட்டாங்க. அவங்கக்கிட்ட எதிர்பார்த்த இது கிடைக்கல, ரிசல்ட் கிடைக்கல. அதனால் வந்து இவங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அண்ணாமலை போட்டாங்க. இப்போ மறுபடியும் போய் கேட்டாக்கா அதை எப்படி போடுவாங்க? ஏற்கனவே இல்லை, இரு இல்லாமல் இருந்திருந்து முதல் முறையாக கேட்குறாங்கன்னு அர்த்தம் இருக்குது. கொடுத்தாங்க, கொடுத்து நீங்கள் ப பரிமளிக்கலை, சோபிக்கலை, அதனால தான் உங்களை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் கேட்குறாங்கன்னா எனக்கு புரியல. அது பா தலைமை தான், அவங்க தலைமை தான் அதை பார்க்கணும். நடிகை அவங்க ஏற்கனவே சொன்னதை உங்கள் மாதிரி மீடியாக்கள்லாம் வந்து சினிமாக்கா தமிழ்நாடுங்கிறதே சினிமாவுக்கு பின்னாடி போகிற ஊருங்கிற மாதிரி நீ இமேஜை கிரியேட் பண்ணியிருக்கீங்க. தமிழ்நாட்டை பற்றி அந்த அந்த மாதிரி இமேஜை கிரியேட் பண்ணதுக்கு காரணம் நீங்கள் தான். அச்சு ஊடகங்களும் மீடியாக்களும் தான் வந்து தமிழ்நாடுங்கிறதும் சினிமாக்காரன் பின்னாடி போகிற ஒரு கூட்டம் அப்படிங்கிற மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க, மானத்தை வாங்கியிருக்கிறீங்க. அதனுடைய விளைவு தான். அதை பார்த்துட்டு தமிழ்நாடுனாவே சினிமாக்காரன் பின்னாடி போகிறவங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் அந்த அன்றைக்கி காலாவதியான எல்லா நடிகைகளும் போட்டாங்க. ஒரு சீசனில் யாருக்கெல்லாம் சினிமா சான்ஸ் இல்லையோ அவங்களாம் பாஜக உறுப்பினர் ஆனாங்கல்ல. அப்படி போனவங்க தான் கௌதமி இவங்கெல்லாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பா பாப்புலராக இருக்கிற நடிகைகள் எல்லாம் பா போய் போயிட்டவங்க தான். அவங்கள எல்லாத்தையும் உள்ள போட்டாங்க. அப்புறம் அவங்களால பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நமிதா வந்து ஸ்டாராக இருந்தபோது அவங்களுக்கு இருந்த பிர பிரபல்யம் அவங்க எல்லாம் உலகத்துக்கே தெரிஞ்சது. நமிதாவுக்காக அலைஞ்ச ஒரு காலம் இருந்தது. நமிதாவை போட்டால் போதுங்கிற மாதிரி அளவுக்கு பாப்புலராக இருந்தாங்க. அப்புறம் காணாம போயிட்டாங்க. அதே மாதிரி கௌதமி கௌதமி அவ்வளோ பெரிய நடிகா வரல, இருந்தாலும் கௌதமிக்கு ஒரு மாடு கட்டுறது, இவங்களெல்லாம் போட்டால் முடியும்னு நினச்சிட்டு அவங்க போட்டாங்க.
இப்ப அதிமுக
அப்புறம் வந்து அதனால் கட்சிக்கு ஒரு லாபம் இல்லைன்னு அப்புறம் அப்புறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சுது, நம்ம நினச்சது தப்பு, இந்த மீடியாக்களை பார்த்து நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இப்போ கொஞ்சம் அரசியல் ரீதியாக வந்திருக்காங்க. அதனுடைய விளைவு தான் அண்ணாமலை போன்றவங்களாம் வந்தது.
எஸ் வி சேகருக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டுல பெண் பத்திரிகையாளர்கள் குறித்து அவதூறான கருத்தை பதிவிட்ட வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் ஏற்கனவே தண்டனை உறுதி பண்ணியிருந்தாங்க. பிறகு அப்பீலுக்கு இவர் ஹைகோர்ட் போயிருக்காரு. நேற்றைக்கு உயர்நீதிமன்றமும் வந்து அந்த தீர்ப்பு அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. எஸ் வி சேகர் கைதாவாரா சார்?
தெரியாது.
அவர் ஏதாவது, ஏன்னா இது பழனிசாமி ஆட்சியில் இருந்த காலத்தில் போட்ட கேஸ் இது ஏறத்தாழ மூணு வருஷம் ஆகிப்போச்சு. அதை திருப்பி கோர்ட்டு சொல்லியிருந்ததை வந்து மிஞ்சி அதுக்கு மேலே ஒரு சுப்ரீம் கோர்ட்டு போகலாம், அந்த மாதிரி மேல் கோர்ட்டுக்கு போகலாமா எனக்கு தெரியல. அது மூலம் மூலமாக ஏதாவது இது இல்லாத ம மன்னிப்பு கின்னிப்பு கேட்டு அதை அந்த தீர்ப்பை முழு விவரம் பார்க்கணும். தீர்ப்பை முழு விவரம் பார்க்கணும். அதில் ஏதாவது ப்ரொவிஷன் இருந்ததுன்னா அந்த ப்ரொவிஷனை பயன்படுத்தி அவங்க வக்கீல்கள் தான் பார்த்து அதை செய்வாங்க. போவாரா இல்லையாங்கிறது தெரியாது.
இடையில சமீபத்துல முதல்வரை போய் சந்திச்சுட்டு வந்தாரு, அதெல்லாம் இதுக்காகத்தான் அப்படியெல்லாம் பேசுனாங்களே.
இருக்கலாம், என்ன தப்பு? மாதிரி நான் என்னைக்கோ பேசுறதுக்கு என்ன இது பண்ணியிருக்காங்க, என்ன கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். அரசாங்க தவ அரசாங்கம் எப்படி நீதிமன்றத்தை தீர்ப்பில் தலையிட முடியும்? ஜெயிலில் எனக்கு சௌகரியங்கள் பண்ணி கொடுங்கன்னு வேணால் கேட்கலாம், அது வேணால் அரசாங்கம் செய்யலாம். முடியும். தீர்ப்பை எப்படி மாற்ற முடியும் அரசாங்கம்?
திமுக அணியில இருக்கக்கூடிய திருமாவளவனும் சரி, செல்வ பெருந்தகையுமே என்ன சொல்றாங்கன்னா, போராட்டத்துக்கு அனுமதி கேட்கிறவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும், இதுக்கெல்லாம் ஒடுக்குமுறை பண்ணக்கூடாது அப்படிங்கிற கருத்தை.
அது நியாயமான அது நியாயமான கோரிக்கை. போராடுறவங்கள போராட விட்டு போடுங்க. இப்போது ஏதோ ஒரு போராட்டம் வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் நடத்தினார், கர்நாடகாவை நோக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஊர்வலம் நடத்தினார் எம்ஜிஆர் ஆட்சியில் இருக்கும்போது. எம்ஜிஆர் பேசாமல் இருந்துட்டார். அவர் பாட்டுக்கு போறாரு, எங்கேயாவது கைது போயிடுவாங்க, எங்கேயாவது கைது போயிடுவாங்க. இப்போ ஒசூருக்கே போயிட்டாரு, ஒசூரும் தாண்டிட்டாரு, பேசாமல் இருந்துட்டார். இப்போ என்ன பண்ணுறது தெரியல, பேசாமல் வித்ட்ரா பண்ணிட்டு வந்துட்டார். போராட்டத்துக்கு அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து குஷ்பு கைது பண்ணாமல் இருந்திருந்தாக்கா அந்த புஷ் அந்த போராட்டத்தை என்ன இருக்க போகுது?
இல்லை, வழக்கே பதிவு செஞ்சிருக்கிறாங்க குஷ்பு மீது வழக்கே பதிவு.
அதை தேவையில்லைங்கிற இதை வச்சுக்கிட்டு அந்த அம்மா விளம்பரம் தேடிக்கும். எதுக்காக வழக்கு போடுறீங்க? அந்த அம்மா என்னத்து பெரிய தாக்கத்தை உண்டாக்கிடுச்சு மதுரையில். இப்போ இந்த கைது பண்ணாமல் இருந்தது அந்த அம்மா போராட்டம் நடத்துறது யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, மதுரையிலேயே தெரிஞ்சிருக்காது. கைது பண்ணதுனால தானே செய்தி வருது. ஒருவேளை பழைய திமுகவாக இருந்த அந்த பாசத்தில் வந்து அவரை கைது பண்ணி அவருக்கு விளம்பரம் கொடுத்தாங்களே என்னமோ. இதை சாட்டை அடிக்கிற போராட்டத்துக்கு வந்து எத்தனை பேர் நின்னாங்க? ஆறு பேர் நின்றுக்கிட்டு இருந்தான் சுற்றி. அதில் ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுத்தா அது நல்லா தெரியுது, ஐயோ அடிச்சுக்காத அடிச்சுக்காத அடிச்சுக்கிட்டது அந்த பஞ்சு பிரி பிரியாக பிரிஞ்சுக்கிட்டு வந்துருச்சு. அதையும் சுருட்டி போட்டுக்கிட்டு அடிக்கிறாரு. அதை எடுக்கும்போது அதையாவது கரெக்டாக இது பண்ணியிருக்க வேணாம். அது நல்லா இருந்தது. அது ஒரு நேர்த்தி கடன். அவர் நேர்த்தி கடன் இது மாதிரி சவுக்கில் அடிச்சுக்கிட்டு நான் அதெல்லாம் பண்ணி ஆண்டவனை இது பண்ணி என்னுடைய தலைமை பற்றி எனக்கு ரீட்டைன் பண்ணுங்கிறதுக்காக நேர்த்தி கடன் இப்படி பண்ணார். அதை பார்க்கலாம் அந்த நேர்த்தி கடன் எவ்வளோ தூரத்துக்கு வருதுங்கிறது. இது இது அதெல்லாம் வந்து அது இப்போ அண்ணாமலை அன்னைக்கு கைது பண்ணல, சவுக்கில் அடிச்சுக்கிட்டாரு, பேசாமல் விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதோட குஷ்பு போராட்டத்தை நீங்கள் வந்து கைது பண்ண கைது பண்ணாமல் பேசாமல் விட்டுருந்தா கொஞ்ச நேரம் கற்றுக்கிட்டு பேசாமல் போயிட்டுருப்பாங்க. அப்படி தான் அவங்க சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
அந்த கண்ணகி வேஷம் போட்ட அந்த அந்த நடிகை உமா வந்து அதான் சொல்கிறாங்க, கொஞ்ச நேரம் கத்தி நம்ம போயிடலாம் தாங்க கூட்டிகிட்டு வந்தாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படின்னு ஓன்னு அழுவுது. ஏன்னா அந்த பா குஷ்பு எதிர்பார்க்கல தன்னை கைது பண்ணுவாங்க. கைது பண்ண அப்புறம் தான் அது செய்தியே கிடையாது. அதைத்தான் அவர் செல்வ பிறந்தக்கு திருமாவளவன் எதுக்காக உங்களுக்கு வெட்டி விளம்பரம் கொடுக்குறீங்க கைது பண்ணி அப்படிங்கிறதா இது.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.